ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் நீத்து பூசணிக்காய் ஸ்வீட்ஸ் அப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு நான் 1 கிலோ நீத்து பூசணிக்காய் எடுத்திருக்கிறேன். இதை ரெண்டாக வெட்டி வெளியில் தோலெல்லாம் சீவி உள்ளே இருக்கிற விதைகளையும் கட் பண்ணிக்கொள்ளுங்க. இனி ஒரு ஃபோர்க்கால் இதை மாதிரி எல்லா இடமும் குத்தி கொள்ளுங்க. அப்போ தான் அந்த ஸ்ரப் உள்ளே இறங்கும். இப்போ இதை மாதிரி கட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆகையும் சின்னனாக கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்க. கட் பண்ண பிறகு அந்த ரெண்டு பக்கமும் குத்துப்படாமல் இருக்கும். அதனால் ஒரு ஃபோர்க்கை வச்சு இப்படி குத்தி கொள்ளுங்க. இனி அரைவாசிக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே 1 டீஸ்பூன் சுண்ணாம்பை தண்ணியில் கரைச்சி இதுக்குள்ளே விட்டு ஒரு 12 மணித்தியாலம் இதுக்குள்ளே ஊற வையுங்க. இது இப்போ 12 மணித்தியாலம் நல்லா ஊறிட்டுது. இதை ஒரு 4 தரம் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அந்த அதில் இருக்கிற சுண்ணாம்பு இல்லாமல் போக மட்டும் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இதை இனி ஒரு சட்டியில் போட்டு அதை மூடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் அவிய வைங்க. இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இனி இதை இறக்கி வச்சுட்டு சூடாறின பிறகு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் பிழிஞ்சு கொள்ளுங்க. பிழிஞ்செடுத்த பிறகு ஒரு 500 கிராம் நீத்து பூசணிக்காய் துண்டுகள் தான் இருந்தது. அதனால் சீனியையும் அதே அளவிலேயே போட்டு காய்ச்ச வேணும். அதனால் நான் 500 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சி கொள்ளுங்க. சீனிப்பாகு கொதித்த பிறகு அவிச்ச நீத்து பூசணிக்காய் துண்டுகளை போட்டு கிளறி விடுங்க. இது இப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குது. இதை வேக வைக்க வைக்க நல்லா தடிப்பாக வரும். இந்த பருவத்தில் இறக்கி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
அவ்வளவுதான், நீத்து பூசணிக்காய் ஸ்வீட்ஸ் ரெடி. இதை நீங்கள் இனி கடைகளிலே வாங்க தேவையில்ல, வீட்டிலேயே வடிவாக செய்யலாம். இந்த மெத்தடில் செய்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.